நம்ம ரோகிணி நிச்சயமாக கன்சீவாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னையும் அதே பஞ்சாயத்து தான் போய்கிட்டு இருக்குது. அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, முத்து என்னோட பையன் சரியா, அவன் என்ன சொல்கிறானோ அதை தான் நான் செய்ய முடியும். நீ வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்க அது உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளை அப்படின்னு தான் சொல்லியிருக்க, என்னைக்காவது அது உன் பிள்ளைன்னு சொல்லியிருக்கியா? சொன்னதே கிடையாது. அப்படின்றப்ப என் பிள்ளை என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னா அது எனக்கு சரியாப்படும் பட்சத்தில் நான் அவன் கூட போகிறதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. முத்துவும் பாத்தீங்கன்னா வாங்கப்பா கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அவரும் ரெடியா இருக்காரு. இதை பார்த்து விஜயா வந்து இல்லைங்க யாருமே போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படிதான் சொல்லணும். அவங்களும் அந்த முடிவு எடுக்கல. இப்படி ஒரு பிளான் போட்டு அழகா பாத்தீங்கன்னா விஜயாவை கவுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணீங்கன்னா ரவி ஃபங்க்ஷன்ல இருந்து சுருதி வீட்டுக்கு போய் சுருதியும் பாத்தீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் தனக்கு கொடுக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட வேலைக்கு ஆக்சுவலி அவர் வீட்டுக்கு தான் போயிருக்கணும், ஆனா அவர் வீட்டுக்கு போல, அதுக்கு பதில் அவரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அங்க போய் நான் வேலை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாரும் கேட்கறாங்க என்னப்பா ஒரே நாள்ல வந்துட்ட அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டாலும் அவரோட பதில் வந்து யார்கிட்டயும் பெருசா எதுவும் இல்லை, இல்ல சில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதோட முடிக்கிறாரு. அதே மாதிரி நான் வீட்டுக்கு போகல இங்கேயே தங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரெஸ்டாரண்ட் நண்பர் கிட்ட சொல்றாரு. அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா இங்க ரூம் குட்டியா தான்ப்பா இருக்கும், இது உனக்கு செட் ஆகாது, நீ உங்க வீட்லயே போய் தங்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இல்ல எனக்கு வந்து நிம்மதி தான் வேணும், ரூம் பெருசோ சிறுசோ அது முக்கியம் கிடையாது, எனக்கு நிம்மதியா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா அங்கிருந்து நகர்ந்துறாரு. அதுக்கப்புறம் கட் பண்ணா நேரா வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பேச்சு வாக்குல இந்த விஷயத்தை வந்து உங்க அப்பா மட்டும் பாத்திருந்தா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு எங்க உங்க அப்பா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பா இன்னும் வரல, ஏன் வரல, எதற்கு வரல அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து வாமிட் வந்துருது. உடனே போய் வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுத்தோடனே பாத்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து இவன் எதற்கு வாந்தி எடுக்கிறா, ஏன் வாந்தி எடுக்கிறா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல ஒரு ஆர்வம் போய் உனக்கு இப்படி செய்தா அது செய்தா இப்படி செய்தா அப்படி செய்தா உனக்கு வந்து புளிப்பு சாப்பிடணும் போல இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியா கேட்க ரோஹிணி இருந்துகிட்டு ஆமா ஆமான்னு சொல்ல அதுக்கு உடனே மனோஜை பார்த்து நீ கை கொடுப்பா, நீ வந்து சாதிச்சிட்ட, நீ ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அதற்கு நம்ம முத்து இருந்துகிட்டு ஏப்பா இவன் வேலைக்கே போக மாட்டான், இவன் என்ன சாதனை பண்ணா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க சோ பஞ்சாயத்து மெதுவா நகருது. ஓகே, இப்போ விஜயா சொல்லிட்டாங்க ஆமாங்க இவ கன்சீவா இருக்கிறா, மனோஜ் வந்து அப்பாவை மாறிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கண்டிப்பா ரோஹிணியை தலையில தூக்கி வச்சுதான் ஆட போறாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அவங்க கன்சீவ் இல்லை அப்படின்றதா இங்க தெரிய வர உண்மை. ஏன் அப்படின்னா இவங்க கன்சீவ் அப்படின்னு சொல்லும் போதே அவங்க மூஞ்சி மாறிடுச்சு. ஓகே இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம ரோஹிணி ஃபீல் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப உடனே அவங்க கன்சீவ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இப்ப எதற்காக விஜயா வந்து இவங்களை தலையில தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கான ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாச்சியாள் பாட்டி அவங்க வந்து சொத்து தரேன்னு சொன்னாங்க. யார் முதல்ல கன்சீவ் ஆகுறாங்களோ அவங்களுக்கு சில சொத்து பத்துக்கள் நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த சொத்து வரப்போது ரோஹிணியோட அப்பா அப்படி பொட்டி பொட்டியா பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லி பணத்துல தான் மிதக்குறாங்களே தவிர உண்மையிலே இது என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியல. இருந்தாலும் ஒரு தடவை டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலை வந்து நம்ம மனோஜ் கிட்ட சொல்றாரு ஒரு தடவை டாக்டர்கிட்ட கூட்டு போய் செக் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதையும் பார்த்தீங்கன்னா விஜய் அதெல்லாம் இல்லைங்க, இது அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. நிச்சயமா தான் கர்ப்பமா இல்லை அப்படின்ற விஷயம் யாருக்கு தெரியுமோ இல்லையோ ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். இதை வச்சு தனக்கு சாதகமா கேம் ஆட தான் பார்ப்பாங்க. பார்க்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவாங்க. Thank you for வாட்சிங்.